இறை வார்த்தையில் வாழ்வு, வாழ்வு. இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய விழா புனித யோசேப்பு விழா. மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு 1, இறை சொற்றொடர்கள் 16, 18 முதல் 21 மற்றும் 24. அன்பார்ந்தவர்களே, இன்று புனித யோசேப்பு விழா. இவர் புனித கன்னிமரியாவின் கணவர், பாதுகாவலர், நம் ஆண்டவர் இயேசுவின் வளர்ப்பு தந்தை, திரு அவை முழுவதற்கும் பாதுகாவலர், கற்புக்கும் நல்ல படிப்புக்கும் இறப்புக்கும் பாதுகாவலர். புனித யோசேப்பு தாவீதின் வழிமரபிலே யாக்கோபின் மகனான யூதேயா நாட்டில் பிறந்தவர். இவர் இளமை முதலே நேர்மையோடும் கீழ்ப்படிதலோடும் பக்தியோடும் கடவுளின் பிள்ளையாக வாழ்ந்தவர். இவர் தாவீதின் வழிமரபிலேயே பிறந்திருந்தாலும் சாதாரண நடுத்தர குடும்பத்தில் பிறந்தவர். இவரது தொழிலோ தச்சு வேலை செய்வதாகும். இவர் ஒரு கடின உழைப்பாளி. அது மட்டுமல்ல, பலவிதமான பொருட்களை அழகுடன் கலை நயத்துடன் செய்வதில் கெட்டிக்காரர். புனித யோசேப்பை பற்றி மத்தேயு மற்றும் லூக்கா நற்செய்தியாளர்கள் தரும் செய்தியை முக்கிய ஆதாரமாக இருக்கிறது. மார்க்கு நற்செய்தியில் யாதொரு குறிப்பும் இல்லை. யோவான் நற்செய்தியில் 2 இடங்களில் யோசேப்பின் மகன் என் இயேசுவை குறிப்பிடும்போது குறிப்பிடப்பட்டுள்ளது. இயேசுவின் வளர்ச்சியில் தன்னையே கரைத்து கொண்டவராக யோசேப்பு திகழ்கிறார். இதனை மத்தேயு மற்றும் லூக்கா நற்செய்திகள் அழகுற நமக்கு படம் பிடித்து காட்டுகின்றன. லூக்கா நற்செய்தியாளர் பேரரச அகஸ்து சீசரின் கட்டளை ஏற்று பெத்லகேம் சென்றது. பிறந்த குழந்தை இயேசுவை இடையர்கள் காண வந்தபோது யோசேப்பையும் அவர்கள் கண்டது.
மோசேயின் சட்டப்படி தூய்மை சடங்கு நிறைவேற்றும் நாள் வந்தபோது விருத்த சேதனம் செய்ய கோவிலுக்கு இயேசுவை கொண்டு சென்றது, ஆலயத்தில் அர்ப்பணித்தது மற்றும் ஒவ்வொரு ஆண்டும் பாஸ்கா விழா கொண்டாட மகனை அழைத்து சென்றது, மேலும் காணாமற் போன இயேசுவை கண்டுபிடித்தல் ஆகியவற்றின் வழியாக யோசேப்பின் வாழ்வை காட்டுகிறார். மத்தேயு நற்செய்தியாளர் பிறந்த பாலன் இயேசுவை காண ஞானிய வருகை, ஏரோதின் கொலை வெறியில் இருந்து குழந்தை இயேசுவை காப்பாற்ற வானதூதரின் கட்டளைப்படி எகிப்துக்கு ஓடுதல், பின் வானதூதரின் அறிவுறுத்தலின்படி பாலஸ்தீனத்துக்கு திரும்புதல் போன்ற பதிவுகளின் வழியாக யோசேப்பின் வாழ்க்கையை படம் பிடிக்கிறார். யோசேப்பு ஒரு நேர்மையாளர் மட்டுமன்று, இன்று நமக்கு ஒரு புதிய கருத்தினை தருகின்றார். இறை திருவுளத்திற்காக இருந்த நிலையிலேயே மரியாவை ஏற்றுக்கொண்டார். ஏற்றுக்கொண்டதோடு தன்னையே அர்ப்பணித்தார். இறைவனின் மீட்பு திட்டத்திலேயே முழு ஒத்துழைப்பு கொடுத்தார். திருத்தந்தை 23ஆம் யோவான் அடிக்கடி கூறுவார், யோசேப்பு வழியாக கீழ்ப்படிய கற்றுக்கொள்வது, அமைதி காக்க கற்றுக்கொள்வது, பேச தேவைப்படும் போது குறைவாகவும் அடக்கமாகவும் பேச வேண்டும் என்கின்றார். இரண்டாம் வத்திக்கான் சங்கத்தை புனித யோசேப்பின் காவலில் வைத்திருப்பதாக உலகிற்கு அறிக்கை விடுத்தார். நல்லதொரு வளர்ப்பு தந்தையாக இருந்த யோசேப்பின் மரணம் எப்போது எப்படி நிகழ்ந்தது என்பது பற்றி பல கருத்துகள் இருக்கிறது. அதில் ஒன்று கிபி 4ஆம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட தச்சராகிய யோசேப்பின் வரலாறு என்னும் நூல். இதில் யோசேப்பு 110 வயதில் இறந்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் எல்லார் மத்தியிலும் நேர்மையாளராக இருக்கின்றேனா? நான் ஒவ்வொரு நாளும் இறை திருவுளத்திற்கு ஏற்ப வாழ்கின்றேனா? நான் பொறுப்போடு பிறரை வழிநடத்துகின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் எல்லார் மத்தியில் நேர்மையாளராக இருக்கவும், இறை திருவுளத்திற்கு ஏற்ப வாழவும், பொறுப்போடு பிறரை வழிநடத்தவும் வரம் தாரும். ஆமீன்.